நோயில் எம்பிபிஎஸ்லாம் எம்பிபிஎஸ் படிக்கிறத விட ஆரோக்கியமாக வாழ்வது உயர்வானது. எம்பிபிஎஸ் படிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, மற்றவங்க உடம்புல உள்ள நோயை குணப்படுத்தும், அப்படி தானே? ஆனால் அந்த மருத்துவர் நோய் இல்லாமல் இருப்பார் என்பதற்கு எந்த உத்தரவாதம் கிடையாது. நோயோடு இருக்கிற வரைக்கும் தான் நாம் நோயாளிகளை குணப்படுத்துவோம். நோயோடு மருத்துவர்கள் நோயாளிகளாக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் நோயாளிகளை குணப்படுத்துவதற்கான ஆர்வமே அவங்களுக்கு வரும். நாம் வந்து நோயாளிகளாக இல்லை என்றால் ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ப என்கிற ந ஆரோக்கியமாக இருப்பது என்பது வேறு, நோயாளிகளை குணப்படுத்துகிற மருத்துவர் என்பது வேறு. அதனால் மருத்துவராக இருக்க வேண்டுமென்றால் நாம் நோயாளிகளாக இருக்க வேண்டும். நோயாளிகளாக இருந்தால்தான் நோயாளிகளை புரிந்து கொள்ள முடியும், நோய்களை புரிந்து கொள்ள முடியும். இப்போ மருத்துவர்கள் இருக்காங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு நோயில் இருந்தால் தான் அவங்களுக்கு நோயினா என்ன, நோயினா நோயாளிகளின் வலினா என்னன்னு தெரியும். அப்படின்னா மருத்துவர்கள் அப்படி எதுவும் நோயா நோய்களோடு இருக்கிற மருத்துவர்களே வந்து இல்லை தானே. நிறைய பேர் வந்து நோய் இல்லாமல் தான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, புத்தகத்தை படிச்சுட்டு அவங்க வைத்தியம் பார்க்குறாங்க. நோய்கள் இல்லாதவங்க இருக்க மாட்டாங்க. நோய்கள் கண்டிப்பாக மருத்துவர்களுக்கு இருக்கும். எப்படின்னா, உடலில் உறுதி இல்லாமல் இருப்பாங்க. உடல் உறுதி இன்மையே அது ஒரு நோய் தான். உடல் உறுதி தான் ஆரோக்கியம். அது இயற்கையானது. ஆரோக்கியம் என்பது இயற்கையானது. அப்படின்னாக்கா உடலில் உறுதியோடு இருப்பது வந்து அந்த ஆரோக்கியம், அது வந்து இயற்கையானது. அது வந்து எத்தனை பேருக்கு இருக்குது, எத்தனை டா டாக்டர்களுக்கு இருக்குது, டாக்டர்கள் எத்தனை பேர் உறுதியோ உடல் உறுதியோடு இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதனால் உடல் உறுதி தான் ஆரோக்கியம். அப்படின்னா உடல் உறுதி இல்லாமல் இருக்கிற டாக்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்க நோயாளிகள் தான். அப்படின்னா இந்த உலகத்தில் எத் எவ்வளோ நோய் நோய்களோட ஆதிக்கத்தில் தான் இந்த உலகமே இருக்குது. இயற்கை உடல் உறுதி என்பது இயற்கையாகவே வரும். அந்த இயற்கையாகவே வரும். இப்போ சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா போதும். இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வயசு கீழே உள்ள பசங்களை பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக ஆண் பசங்க, ஆண்களை பார்த்தீங்கன்னா, ஆண் ஆண் சிறுவர்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்களுடைய உடல் உறுதியாக இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். இயற்கையாகவே அவர்கள் உடல் உறுதியாக இருக்கும். அவர்கள் உடல் பயிற்சி செய்யாமலேயே அவர்களுடைய உடல் என்பது உறுதியாக இருக்கும். அதனால் உடல் உறுதி என்பது இயற்கையானது, ஆரோக்கியம் என்பது இயற்கையானது. நோய் உடலில் உறுதி இல்லை என்றால் அதுவும் ஒரு நோய் தான். அப்படின்னா மருத்துவர் அப்போ மருத்துவர்கள் எத்தனை பேர் நோயாளிகளாக இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மருத்துவர்கள் அல்ல, மக்களும் அப்படித்தான். மக்களோடு சேர்ந்து இந்த மருத்துவர்களும் நோயாளிகளாக இருக்கிறார்கள். அதனால் அதுதான் வந்து ஒரு மருத்துவம் பார்ப்பதற்கான தகுதி என்னென்னா, நாம் நோயாளியாக இருக்கணும். அப்போ தான் நோயாளிகளின் வலிகளை புரிந்து கொள்ள முடியும், நோய்களின் தன்மையை புரிந்து கொள்ள முடியும். ஏதாவது ஒரு நோயினா ஒரு நோயை புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. ஏதாவது எல்லா நோயும் வந்தால் தான் நோயாளிகளை புரிஞ்சுக்கணும். ப இப்போ ஒரு மருத்துவரிடம் வந்து பல நோயாளிகள் வருவாங்க, பல நோயாளிகள் வந்து வருவாங்க, பலதரப்பட்ட நோயாளிகள் வருவாங்க, பல நோய்களை கொண்ட பல நோயாளிகள் வருவாங்க. அதுக்கு அப்போ வந்து ஒரு மருத்துவர் எல்லா நோயும் அவரிடம் இருக்க வேண்டுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு நோய் இருந்தால் போதும். ஏன்னா எல்லா நோய்களுக்கும் காரணம், அடிப்படையான காரணம்ங்கிறது ஒன்று தான். எல்லா நோய்களையும் நீ ஒரு நோய் வந்துட்டாலே எல்லா நோய்களையும் புரிஞ்சுக்கலாம், எல்லா நோயாளிகளின் வலிகளையும் புரிஞ்சுக்கலாம், எல்லா நோய்களின் தன்மையும் எல்லா நோயாளிகளின் வ வலிகளையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போது ஒரு ஒரு உண்மையை நாம் வந்து கடைபிடித்தால் நம்ம எல்லா நோயும் குணப்படுத்திடலாம். எல்லா நோய்களுக்கும் எது காரணம்? எல்லா நோய்களுக்கும் ஒரே காரணம்தான். என்ன காரணம்? தானிய உணவுகள். தானியங்களை உணவாக சமைத்து சாப்பிடுவது தான் காரணம். உப்பு போட்டு, உப்பும் ஒரு காரணம், தானியங்களும் ஒரு காரணம். அதனால் இரண்டுமே சரிசமமான காரணங்கள். தானிய உணவுகள் மற்றும் உப்பு மற்றும் மாமிச மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், இதுதான் வந்து நோய்கள் உருவாவதற்கான காரணம். இந்த உணவுகளை சாப்பிட்டா உடம்புல வன்மை உணர்ச்சிகள், மனித உணர்ச்சிகள் என்பது மென்மையானது. அது வன்மையான உணர்ச்சிகளாக, வன்முறை உணர்ச்சிகளாக மாறுகிறது. இந்த தானியங்களை சாப்பிட்றதுனால, தானியங்களை உணவாக சமைத்து சாப்பிடுவதால், அதில் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால அதனாலையும் இந்த மாமிச உணவுகள்னாலையும் மீன் உணவுகள்னாலையும் முட்டை உணவுகளை சாப்பிடுவதாலும் மென்மையான மனித உணர்வுகள் வன்மையான உணர்வுகளாக, வன்முறை உணர்வுகளாக மாற்றம் பெறுகிறது. குற்ற உணர்வுகளாக மாறுகிறது. வன்மையான உணர்வுகளாக மாறும்போது குற்றங்கள் செய்வதற்கு தூண்டப்படுகிறது. மனுஷங்க வந்து குற்றம் குற்றம் செய்வதற்கு தூண்டப்படுகிறார்கள். உணர்ச்சிகள் வன்மையாக மாறும்போது அப்போ வந்து அன்பு, பாசம், ஈவு, இரக்கம், கருணை எதுவும் இல்லாமல் குற்றங்கள் செய்வதற்கு துணிந்து விடுகிறார்கள் என்பதுதான் காரணம். அப்போ வந்து ஒரு ஏதாவது ஒரு நோய்களுக்கான அடிப்படையான காரணத்தை தெரிந்து கொண்டால் அனைத்து நோய்களையும் குணப்படுத்தி விடலாம். அனைத்து நோய்களையும் குணப்படுத்தி விடலாம். அப்போ வந்து ஒரு ஒரு மருத்துவர் என்பது நோயை குணப்படுத்த வேண்டும் என்றால் அவர் ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கணும். ஏதாவது ஒரு நோய், அப்போ தான் அவருக்கு வந்து நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுப்பதில் அவருக்கு ஆர்வம் ஏற்படும். அந்த ஆர்வம் அதான் தகுதி. ஒரு நோயா ஒரு மருத்துவருக்கான தகுதியை அவர் நோயால் பாதிக்கப்பட்டு பட்டிருக்க வேண்டும். அப்போ தான் அது உணர்வுபூர்வமான ஆர்வமாக. அப்போ நோயால், அப்போ எந்த ஒரு மருத்துவராக இருந்தாலும் ஏதாவது கண்டிப்பாக நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதான் நோயினால் அப்படின்னா ஏதாவது உடலில் வந்து சர்க்கரை நோய், புற்றுநோய், ஆஸ்மா, இதுதான் நோய் கிடையாது. உடலில் உறுதி இல்லை என்றாலே அது நோய் தான். உடலில் உறுதி இல்லை, இப்போ சிக்ஸ் பேக்கு அந்த மாதிரி இருக்கணும் உடம்பு, அதுதான் இயற்கையானது. சிக்ஸ் பேக் இல்லைனாலும் ஒரு நாலு நாலு பேக்காவது இருக்கணும், ரெண்டு பேக்காவது இருக்கணும் குறைஞ்சபட்சம். அது இயற்கையானது. இயற்கையாகவே அந்த இது வந்து எல்லாத்துக்கும் வரும். ஆனால் நாம் வந்து அந்த இயற்கையான தன்மையவே அழிக்கிற மாதிரி நாம் ஒரு உணவுகளை சாப்பிட்றோம். ஒரு நம்முடைய நம்ம அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு உணவுகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
அந்த இயற்கையான உறுதியை குலைக்கிற மாதிரியான உணவுகளை சாப்பிட்றோம். அதான் இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை முட்டை உணவுகள். இந்த உணவுகள் வந்து நமது உடலில் உள்ள உடலில் உடலினை நோய் வரவழைத்து நமது உடலில் இயற்கையாக இருக்கிற அந்த உறுதியை குலைத்து விடுகிறது, உறுதி இல்லாமல் செய்து விடுகிறது, உடலை வீக்கமடைய செய்து விடுகிறது. அதான் உடல் பருமன். அதுதான் வந்து உடல் பருமன். அப்போ உடல் உறுதியின்மை என்பது ஒரு நோய் என்றால் அந்த நோயால் இந்த உலகத்தில் மருத்துவர்கள் மட்டும் கிடையாது, எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் வந்து ஒரு மருத்துவராக நாம் பணி செய்வதை விட உயர்வானது எதுனா ஆரோக்கியமாக வாழ்வது. ஏன்னா மருத்துவர் என்பது ஒரு நோயாளி தான். நோயாளியாக இருந்தால்தான் ஒருத்தர் மருத்துவராக இருக்க முடியும். அப்போ மருத்துவரோட லட்சியம் என்னவாக இருக்க முடியும்? நோய்கள் இல்லாத ஒரு உலகம், நோய்களே இருக்கக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் மருத்துவரின் லட்சியம். அப்படின்னா அப்போ ஆரோக்கியமாக வாழ்வது என்பது ஒரு மருத்துவரை மருத்துவராக வாழ்வதை விட உயர்வானது. ஆரோக்கியமாக வாழ்வது என்பது மருத்துவராக வாழ்வதை விட மிகவும் உயர்வானது. அதான் உயர்ந்த நிலை. அப்போ ஆரோக்கியமாக வாழ்வதில் என்ன இருக்குது? ஒரு நோய் இல்லாத ஒரு நிலை இருக்குது. ஒரு மருத்துவரோட இலக்கு அதாக இருக்குது, அதாக தானே இருக்க முடியும். ஒரு மருத்துவர்களோட இலக்கும் ஒரு மக்களுடைய ஆசையும் அதுதானே இருக்க முடியும். நோய்கள் இல்லாமல் வாழ வேண்டும், நோய்களை வெற்றி கொள்ள வேண்டும், அதுதானே வந்து. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா ஆரோக்கியமாக வாழ வேண்டும், உடலை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆரோக்கியம். வெறுமனே என்கிட்ட நோய் இல்லை, ஆனால் என் உடம்புல ஃபிட்னஸ் இல்லை, ஆனால் என் உடம்புல நோயும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு ஆஸ்துமா நோய், புற்றுநோய், வீ வீசிங், சுகரு எதுவும் கிடையாது, ஆனால் என்ன என் உடம்புல ஃபிட்னஸ் இல்லை, உறுதி இல்லை அப்படின்னா அதுதான் நோய். ஆக இந்த உலகத்தில் நோய் இல்லாதவங்க இந்த உலகத்தில் மிக மிக அரிதாக இருக்கிறார்கள். உடலில் உறுதி இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்காங்க. எந்தவித நோயும் இல்லைன்னா கூட குறைந்தபட்சம் அவர்கள் உடலில் உறுதி இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா அவங்க உடம்புல நோய், அதுதான் நோய். நோய் இல்லாதவங்களே இல்லை. அப்போது உடலை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். உடலில் எந்த நோயும் இருக்கக்கூடாது, உறுதியின்மை அப்படிங்கிற நோயும் இருக்கக்கூடாது. உடல் உறுதி என்கிற அந்த ஆரோக்கியம் இருக்க வேண்டும். அதுதான் ஆரோக்கியத்திற்கான அடையாளம். அதை அடைந்து அதை அடைவது என்பது ஒரு மருத்துவராக வாழ்வதை விட, மருத்துவராக பணி செய்வதை விட உயர்வானது எதுன்னா அந்த உடலில் உறுதியோடு அதுபோன்ற ஆரோக்கியத்தோடு வாழ்வது தான் உயர்வானது.
ஏன்னா அப்படிப்பட்ட விழிப்புணர்வு இப்போ உலகம் முழுக்க நடக்க ந நடந்துகிட்ருக்கு. அப்படிப்பட்ட விழிப்புணர்வு என்பது இளைய தலைமுறையினர்கிட்டையும் சரி, அது முதியவர்களிடமும் அந்த விழிப்புணர்வு இப்போ வந்து பரவலாக ஏற்ப அது ஒரு புரட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அமைதியான புரட்சியாக உடலை உறுதியாகவும் அழகாகவும் உறுதியாக வைத்துக்கொள்ள முடியும். உறுதியாக வைத்துக்கொள்ள முடியும் உறுதியாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, முதுமை காலம் ஒரு எண்பது வயசில் கூட அந்த முதுமை என்பது அச்சுறுத்தாத ஒரு உருவமாக தோற்றமளிக்கும். எண்பது வயசு வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஒரு மாதிரி கிழவனாக ஆயிடுறாங்க. கிழடு கிழ கிழப்பருவம் வந்து விடுகிறது. அதே நேரத்தில் ஒரு உடல் உறுதியுடைய ஒருவரை பார்த்தால் அவர் எண்பது வயதிலும் வந்து ஒரு அறுபது வயது உடையவர் போல தோற்றமளிக்கிறார். அது அப்போ அந்த முதுமை இருக்குல்ல, அந்த உடல் உறுதி இல்லாத ஒரு உடலில் ஒரு முதுமை வந்தால் அதுவே அந்த நோயோட தன்மை, நோயோட தாக்கத்தை உணர முடியும். தோ அந்த நோயோட கொடு கொடூரத்தை உணர முடியும். உடல் உறுதியின்மை என்கிற அந்த நோயின் கொடூரத்தை அப்பொழுது நம்மால் உணர முடியும். அதனால் வந்து ஒரு உடல் உறுதியாக இருந்தால் ஒரு எண்பது வயசுலேயும் வந்து திடகாத்திரமாக இருக்க முடியும், அழகாக இருக்க முடியும். எண்பது வயது நம்மை அச்சுறுத்தாது. எண்பது வயசை பார்த்து நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி எண்பது வயசில் வந்து கிழப்பருவத்தை எய்தி இறந்தே போயிடுறாங்க. ஆனால் உடல் உறுதியாக இருந்தால், உடல் உறுதி என்கிற அந்த ஆரோக்கியம் உடம்பில் இருந்தால் எண்பது வயதிலும் அழகாக உறுதியாக இருக்கலாம், ஓடி ஆடி விளையாடலாம், உடல் உழைப்பில் ஈடுபடலாம், மகிழ்ச்சியாக வாழலாம். அப்போ இந்த உடல் உறுதியின்மை என்பது எவ்வளோ பெரிய நோய் பாருங்கள். எண்பது வயசுலேயே உங்களை சாகடிச்சிரும். எண்பது வயசுலேயும் திடகாத்திரமாக இருக்க வேண்டிய மக்கள் எண்பது வயசுலலாம் எண்பது வயசு வரைக்கும் வாழ்கிறதே பெரிய விஷயம்னு நினைக்கிறாங்க. காரணம் உடலில் உறுதியின்மை. உடலில் உறுதி இல்லாமல் போகும்போது முதுமை சீக்கிரமாக வந்துடுது. வாழ்வதற்கான நம்பிக்கை இல்லாமல் போயிடும். நமக்கு ஆசை இல்லாமல் போயிடும், கூச்சமாக இருக்கும். உடம்புல உறுதி இருக்கிற வரைக்கும் தான், உடம்புல அழகு இருக்கிற வரைக்கும் தான் வாழணுங்கிற ஆசை வரும், நியாயமும் அதில் இருக்கும். உடம்புல வந்து உறுதி இல்லை அப்படின்னா எண்பது வயசுலலாம் உடம்பு சதெல்லாம் தோலெல்லாம் தொங்கிரும், தொங்கி சுருங்கி நடக்க முடியாது. அப்புறம் கூச்சமாக இருக்கும். அவளை அந்த அழகு என்பது உடம்புல இல்லாத போது நமக்கு வந்து கூச்சமாக இருக்கும். ஏண்டா உயிர் வாழ்கிறோம், வெளியே வர்றதுக்கு நாலு பேர் நம்மளை பார்க்கும்போது அது நமக்கு வந்து ஒரு நமக்கு ஒரு ஊக்கத்தை தராது, ஒரு உற்சாகத்தை தராது. சீக்கிரம் இறந்து போயிடலாம் அப்படின்னு தோணும். இப்படி வாழ்வதை விட சீக்கிரம் இறந்து போய்விடலாம் என்று தோன்றும். அது போலவே ஒரு எண்பது வயசில் எண்பது எண்பத்தஞ்சு வயசில் செத்து போயிடுவாங்க.
அதனால் எண்பத்தஞ்சு வயசில் கூட உறுதியாக இருக்க முடியும். உடலை உறுதியாக வைத்து கொண்டால் உறுதியாக அழகாக நல்ல உடல் உழைப்பில் ஈடுபடலாம். அப்போ உடல் உறுதி என்பது தான் ஒரு உச்சக்கட்ட ஆரோக்கியம். அதற்கு மேலே ஆரோக்கியம் உடல் உறுதியாக இருக்க வேண்டும். அதுவும் உள்ளுறுப்புகளில் எது நோய் எதுவும் இருக்கக்கூடாது. உடல் உறுதியாக இருந்தாலும் உள்ளுறுப்புகளில் நோய் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி இல்லாமல் உள்ளுறுப்புகளிலும் எந்த நோயும் இருக்கக்கூடாது, உடலிலும் உறுதி இருக்க வேண்டும். அவ்வளோதான். இதுதான் ஆரோக்கியத்தின் முழுமை. இப்படி வாழ்வது என்பது வந்து இதுதான் ஒரு அற்புதமான ஒரு முன்மாதிரி. மருத்துவராக வாழ்வதை விட இது உயர்வானது. மருத்துவர்களே பொறாமைப்படுகிற ஒரு ஒரு வாழ்க்கை இது. ஒரு மருத்துவர் என்ன யோசிப்பார் அப்படின்னா, நோய்களை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பார். நோய்களுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம், அந்த மருந்து கொடுக்கலாம், இந்த மருந்து கொடுக்கலாம், எப்படி சிகிச்சை கொடுக்கலாம், எப்படி சிகிச்சையை மாற்றலாம், இது காரணமாக இருக்குமா நோய்க்கு, அது காரணமாக இருக்குன்னா எப்போ பார்த்தாலும் நோயை பற்றியே யோசிப்பார். அவருடைய சிந்தனைகள், எண்ணங்கள், செயல்கள், பேச்சுக்கள் எல்லாமே நோயை பற்றியதாகவே இருக்கும். அதை விட வந்து நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே ஆரோக்கியத்தை பற்றியதாக இருக்க வேண்டும். எதை சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியமாக மாறும், ஆரோக்கியமாக ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது, ஆரோக்கியமாக மாறும் கிடையாது, ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது. நம் உடலில் உள்ள ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்துவது, என்ன செஞ்சால் மேம்படும், எதை சாப்பிட்டால் உடலில் உள்ள ஆரோக்கியம் இன்னும் மேம்படும், இன்னும் அதிகரிக்கும், மேலும் மேலும் அதிகரிக்கும், அப்படிப்பட்ட சிந்தனையில் இருக்க வேண்டும். எப்போ பார்த்தாலும் நோயை பற்றியே சிந்திக்கிறது, நோய்க்கு இது காரணமாக அது காரணமானு யோசிக்கிறத விட ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்கணும். எதை செய் எதை என்ன செய்தால், என்ன சாப்பிட்டால் நமது உடலில் உள்ள ஆரோக்கியம் இன்னும் அதிகரிக்கும், அப்படி யோசிக்கணும். அந்த மாதிரி யோசிக்கணும். அதுதான் வந்து சரியான சிந்தனை. அப்போ நம்ம நோயையே மறந்துடுவோம். நோயை பற்றிய பயமே நமக்கு இருக்கக்கூடாது. நோயை பற்றிய கவலையே இருக்கக்கூடாது. நோயை பற்றிய எண்ணங்கள், யோசனைகள், பேச்சுகள் இருக்கவே கூடாது. அது எல்லாமே எதிர்மறையானது. அது எல்லாமே வந்து பின்னோக்கி செல்வது. பின்னோக்கி செல்கிற ஒரு பயணத்தில் நம்ம கஷ்டப்பட்டு முன்னோக்கி வர மாதிரி இருக்கும். அப்போ அது எல்லாமே வந்து அப்போ அதை விட என்னென்னா ஆரோக்கியத்தை பற்றி யோசிக்கணும். நோயை பற்றி யோசிப்பதற்கு பதிலாக நோயை குணப்படுத்துவதற்கு முதல்ல வந்து ஒரு நிலை இருக்குது. என்னென்னா நோய்களை உருவாக்குகிற சிந்தனைகளில் ஈடுபடுவது. நமது உடலில் நோய்களை எப்படி உருவாக்குவது, எப்படி அதிகப்படுத்துவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்வது. நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றது, நோய்களை வரவழைக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்வது, இது ஒரு நிலை. இன்னொரு நிலை என்னென்னா, அப்புறம் நோய் வந்துருச்சு, நோய் வந்த பிறகு நோய்களை எப்படி குணப்படுத்துவது, இது இரண்டாவது நிலை. அது பற்றியே சிந்திப்பது. நோயை எப்படி குணப்படுத்துறது, நோய்க்கு என்ன காரணமாக இருக்கலாம், நாம் என்ன தப்பு பண்ணோம், எதனால் நோய் வந்தது அப்படின்னு நோயை பற்றியே சிந்திக்கிறது இன்னொரு நிலை. மூன்றாவது ஒரு நிலை, அதான் உச்சக்கட்ட நிலை. நோயெல்லாம் மறந்துட்டு நோயை பற்றிய கவலை, பயம் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு ஆரோக்கியத்தை பற்றி சிந்திப்பது.
ஆரோக்கியம், உடலை உடலில் உள்ள ஆரோக்கியத்தை எப்படி அதிகரிப்பது, மேம்படுத்துவது, இதுதான் வந்து உச்சக்கட்ட சிந்தனை. இந்த சிந்தனைக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கணும். மனுஷன் வந்து இந்த சிந்தனைகளுக்குள் அகப்பட்டு கொள்ள வேண்டும், சிக்கிக்கொள்ள வேண்டும். அவர்களால் நோயை பற்றி யோசிக்கவே முடியாத ஒரு சிந்தனையாக இருக்க வேண்டும். நோயை பற்றிய கவலையே அவர்களுக்கு வராது. அவருடைய கவலையெல்லாம் இந்த ஆரோக்கியத்தை இன்னும் எப்படி அதிகரிப்பது. மக்களுக்கு கவலை, உடல் நலத்தை பற்றிய கவலை என்னவாக மாற வேண்டும் என்றால், உடலில் உள்ள இந்த ஆரோக்கியத்தை எப்படி அதிகரிப்பது, உடலில் உள்ள இந்த உறுதியை எப்படி இன்னும் அதிகரிப்பது என்பது பற்றி தான் இருக்க வேண்டும். இதுதான் வந்து ஒரு உச்சக்கட்ட உயர்ந்த ஒரு நிலை. இப்படி ஒருத்தர் வாழும்போது அவர் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவரை பார்த்து இன்னும் நாலு பேர் ஊக்கம் பெறுவார்கள். இப்போ நம்ம மொபைல் டிவி மொபைலில் பார்க்குறோம், நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, வயிறெல்லாம் நல்லா த இறுகி கட்டுக்கட்டாக இருக்குது, கைகளெல்லாம் வந்து நல்லா இறுகி போய் இருக்குது. அதை பார்த்தோன்னே நமக்கு அது ஒரு ஆசை வருகிறது. அதுபோல் நாமும் மாற வேண்டும், அதற்காக நாமும் முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த தூண்டுதல் வந்து இன்றைக்கி உலகத்தில் நிறைய பேருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேருக்கு அது போன்ற ஒரு நிலையை நாமும் எட்ட வேண்டும் அப்படின்னு இப்போ வந்து அந்த தூண்டுதல் முதல்ல எப்படின்னா, இப்போ ஒரு மருத்துவர்களை பார்க்கும்போது நாமளும் மருத்துவராகணும், நாமளும் எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படிங்கிற தூண்டுதல் வந்து மக்களுக்கு ஏற்பட்டது. நாமளும் எம்பிபிஎஸ் படிக்கணும், எம்பிபிஎஸ் டாக்டர்லாம் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள மரியாதையை பார்க்கும்போது அவர்கள் வந்து மற்றவங்களுக்கு சேவை செய்கிறாங்க, சரி அதற்குள்ள முக்கியத்துவம், அவர்களுக்கு கிடைக்கிற புகழ், பணம், வாழ்க்கை இதெல்லாம் பார்க்கும்போது நாமளும் மருத்துவராகணும் அப்படிங்கிற ஆசை வந்து கடந்த காலங்களில் மக்கள் நிறைய பேருக்கு ஏற்பட்டது, இன்றைக்கும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு தூண்டுதல் ஏற்படுது. என்ன தூண்டுதல் அப்படின்னா, உடல் உறுதியுடையவர்களை நம்ம வந்து எங்கேயாவது பார்க்குறோம், நேர்லேயோ அல்லது டிவிலேயோ அல்லது மொபைல் ஃபோன்லேயோ பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மொபைல் ஃபோன்லேயோ நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, உடம்பு ஃபிட்டாக இருக்குது, அப்படிப்பட்ட காட்சிகள் இப்போ வந்து சமூக வலைதள ஊடகங்களில் அடிக்கடி வர ஆரம்பித்து விடுகிறது. அதை பார்க்கும்போது பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு தூண்டுதல், இது போன்று ஆக வேண்டும். எப்படி மருத்துவர் ஆகணுங்கிற ஒரு தூண்டுதல் எப்படி அதிகமாக இருந்ததோ கடந்த காலங்களில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி அதே தூண்டுதல் என்னவாக மாறுகிறது என்றால், உடலை ஆரோக்கியமாக மாற்ற வேண்டும், இதுபோன்று உடலை உறுதியாக மாற்ற வேண்டும் என் என்கிற தூண்டுதலாக அது மாற்றம் பெற்றிருக்கிறது மாற்றம் பெற்றிருக்கிறது. அப்போது நீங்கள் உடல் ஆரோக்கிய உடலை உறுதியாக ஆரோக்கியமாக வைத்து கொண்டீர்களே ஆனால் நீங்கள் பலர் பலருக்கு அது போன்ற ஒரு ஆசையை ஏற்படுத்துவீர்கள். ஏற்படுவதற்கு நீங்கள் காரணமாக இருப்பீர்கள், நீங்கள் முன்மாதிரியாக இருப்பீர்கள். அப்போது இப்போ உடல் உறுதியாக இருக்குனாலே அந்த உறுதியை நீங்கள் பரப்புகிறவர்களாகவும் நீங்கள் மாறிவிடுவீர்கள். உங்கள் உடம்பை பார்த்துட்டு மற்றவங்களும் வந்து அதுபோல் தூண்டுதலை பெறுவார்கள். இது போன்று நாமும் ஆக வேண்டும். மற்றவங்க அந்த உங்கள் உடம்பை பார்த்து பொறாமப்படலாம், அல்லது அதுபோன்று நாமும் மாறணும், வியந்து பார்ப்பாங்க. இது போன்ற உறுதியான உடலை நானும் பெற வேண்டும் என்று பார்க்குற பலருக்கும் அந்த தூண்டுதல் ஏற்படும். அப்போ ஆரோக்கியமாக வாழ்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா ஆரோக்கியத்தை பரப்புகிறார் என்று அர்த்தம். ஒரு ஆரோக்கியம் சார்ந்த ஒரு புரட்சி மக்களிடத்தில் உருவாக அவர் காரணமாக இருக்கிறார். அவர் போய் யார்கிட்டையும் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை உறுதியாக இருங்க. ஆனால் அவர் வந்து குறிப்புகள் கொடுத்துட்ருப்பார். உடலை உறுதியாக வைத்துக்கொள்ள என்ன செய்ய வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும், எப்படி உடற்பயிற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு குறிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார் மக்களுக்கு. தன்னை நாடி வருகிறவர்களுக்கோ அல்லது மக்களுக்கோ வந்து குறிப்புகள், ஆலோசனைகள் சொல்லிகிட்டு இருப்பார். அதன் மூலம் ஆரோக்கியத்தை இந்த இந்த உலகில் பரப்புகிறார், பரவச் செய்கிறார். ஆரோக்கியம் சார்ந்த புர புரட்சியில் அவர் ஈடுபடுகிறார் என்று அர்த்தம். பலருக்கும் அதுபோன்று உடலை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஆசை ஏற்படு ஆசையை தூண்டுதலை ஏற்படுவதற்கு அவர் காரணமாக இருக்கிறார். ஒரு மருத்துவர் எப்படி நோய்களை நோய்கள் இல்லா நோய்களை குணப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடுகிறார். நிறைய பேருக்கு நோய்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர் செயல்படுகிறார். ஆனால் அதை ஆனால் ஒரு ம ஒரு உடலை உறுதியாக வைத்துக்கொள்கிற ஒரு ஒருவர் ஆரோக்கியமாக உள்ள உடலில் எந்தவித நோயும் இல்லாமல் அதே நேரத்தில் உடலை உறுதியாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒருவர், அவரை பார்க்கும்போது பலருக்கும் அதுபோன்ற ஆசை வருகிறது. நாமளும் இதுபோன்று உடலை உறுதியாக வைத்துக்கொள்ள வேண்டும், அந்த ஆசை தூண்டுதல் என்பது வருகிறது. அதனால் வந்து அவர் வந்து எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்றால், அதாவது உடலை உறுதியாக வைத்துக் கொள்கிற அவர் வந்து எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்றால், இந்த உலகத்தில் ஒரு உடல் உறுதியுடைய உடல் உறுதியை உள்ளடக்கிய ஒரு ஆரோக்கியமான ஒரு மனித உடலை அனைவரும் பெறுவதற்கு அவர் ஒரு அவர் ஒரு தூண்டுதலாக இருக்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் உடல் உறுதியுடைய ஒவ்வொருவரும் இந்த மக்களுக்கு ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துகிறார்கள். உடலை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற தூண்டுதலை, ஊக்கத்தை அளிப்பவர்களாக இருக்கிறார்கள். உடல் உறுதி தான் ஒரு ஆரோக்கியத்தின் முழுமை. அப்படின்னா அந்த ஆரோக்கியத்தை, உடல் உறுதி என்கிற அந்த முழுமையை பெற்ற ஆரோக்கியத்தை இந்த உலகில் பரப்புவதற்கு, இந்த மக்களிடையே பரப்புவதற்கு அவர்கள் மிக ஒரு காரண காரண காரணமாக இருக்கிறார்கள். புரட்சியாளர்கள், அவர்கள் வந்து ஒரு புரட்சியாளர்கள். உடல் உறுதி என்கிற அந்த உடல் ஆரோக்கியத்தின் உச்சம், அந்த முழுமை, அந்த முழுமையை இந்த மக்கள் பெறுவதற்கான புரட்சியாளர்களாக யார் இருக்கிறார்கள் என்றால், உடல் உறுதியோடு இருக்கிற அந்த அவர்கள் வந்து அந்த சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு இருக்காங்களா, அவங்க உடலை அழகாக வைத்துக் கொள்கிற அவர்கள் வந்து அதுதான் உடல் ஆரோக்கியத்தின் முழுமை.
அவர்கள் வந்து அந்த ஆரோக்கியம் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் என்கிற முழுமையை இந்த உலகம் உலகத்தில் உள்ள மக்கள் பெறுவதற்கு பெறவே அனைவரும் பெறுவதற்கான தூண்டுதலை இந்த மக்கள் மனதில் ஏற்படுத்துவதற்கான புரட்சியாளர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, புரட்சியாளர்கள். ஒரு உச்சகட்ட புரட்சியாளர்கள் அவர்கள்தான். இந்த உடலை உறுதியாக வைத்துக் கொள்கிற வைத்துக்கொண்டு பிறர்க்கும் அதுபோன்ற ஆசையை தூண்டக்கூடிய அவர்கள்தான் ஒரு உச்சகட்ட புரட்சியாளர்கள். அந்த நிலையை அடைந்துவிட்டால் மனித இனம் அடைய வேண்டிய வேற ஒன்றும் எதுவும் இல்லை. அந்த நிலையை அடைந்து விட்டார் ஒரு அதனால் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரர் கூட யாரை பார்த்து பொறாமப்படுவார் அப்படின்னா, உடல் உறுதி சிக்ஸ் பேக் இருக்கிற ஒருத்தரை பார்த்து, சிக்ஸ் பேக் இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்தோ ஆணை பார்த்தோ பொறாமப்படுவாங்க ஒரு கோடீஸ்வரர் கூட. அவரை அவருடைய பணத்தால் அவர் வாங்க முடியாத ஒரு விஷயமா அவர் அதை நினைக்கலாம். இந்த மாதிரி நம்ம நம்மிடம் உள்ள பணத்தை வச்சு நம்ம என்ன வேணாலும் வாங்கிடலாம், ஆனால் இதை வாங்க முடியலையே அப்படின்னு கூட அவர் நினைக்கலாம். இந்த மாதிரி ஒரு உடல் உடல் உறுதியை விலை கொடுத்து வாங்க முடியவில்லையே, விலை கொடுத்து வாங்க முடியாத அந்த ஒரு நிலை அது. அது ஒரு கடினமான பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். எதிர்காலத்தில் அது இயற்கையாகவே கிடைக்கும். எதிர்காலத்துலன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இனிமே பிறக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் குழைக்கிற இயற்கையாகவே ஃபிட்டாகவே இருப்பாங்க. அவர்களுக்கு உடல் உழைப்பு சார்ந்த ஒரு வாழ்க்கையில் ஆர்வம் இருக்கும். ஒரு சோம்பேறித்தனமான உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் இல்லாத ஒரு வாழ்க்கை மீது ஆர்வம் இருக்காது. இனிமே பிறக்கிற குழந்தைகள் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து உடல் உழைப்பு அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை மீது அவர்களுக்கு தீராத ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வம் அவர்கள் உடலில் உறுதியை தக்க வைத்துக் கொள்ளும். உறுதியை இப்போ அவர்கள் உடல் வந்து உறுதியாக பராமரிக்கப்படும் இயற்கையாகவே. அவங்க ஜிம்முக்கு போகலைன்னா கூட அவங்க உடல் உறுதியாக தான் இருக்கும். அது நீங்கள் இப்போ கூட பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு வயசு கீழே உள்ள குறிப்பாக ஆண் பிள்ளைகளை பாருங்கள். ஏன்னா பெண் பிள்ளைகளுக்கு அப்படி இருக்க பெரும்பாலும் வாய்ப்பு குறைவு. ஏன்னா அவர்கள் வந்து வெளியில் ஆண்களைப் போல சுதந்திரமாக வாழவில்லை. சுதந்திரமாக வாழ்வதற்கு மறுக்கப்படுகிறார்கள். பெண்களுக்குன்னு இங்கே வீட்டுக்கு வெளியில் அவங்க வசிக்கிற வீடுகளுக்கு வெளியே வந்து ஒரு விளையாட்டு மைதானங்கள் கிடையாது. அவர்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு உலகில், அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நாம் வாழவில்லை. பெண் பிள்ளைகள் வெளியே விளையாடுவதற்கு பெண்களுக்குன்னா தனியாக விளையாட்டு மைதானங்கள் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து பெண்கள் வந்து உடல் உறுதி குறைவாகவும் இருக்கிறார்கள். காரணம் அதற்கு அவர்களுக்கான அந்த சூழ்நிலை சரியாக இல்லை. அது சூழ்நிலை என்பது அவர் வாழ்கிற சூழ்நிலை, அந்த அது வந்து அவர்களுக்கு எதிராக இருக்கிறது. ஆனால் ஆண்களுக்கு சாதகமாக இருக்கிறது, ஆண் பிள்ளைகளுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆண் பிள்ளைகள் வந்து உடலில் உறுதியோடு இருக்கிறார்கள். பதினைந்து வயது கீழே உள்ள பிள்ளைகள் பெரும்பாலும் ஆண் பிள்ளைகள் உடலில் உறுதியோடு இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார்கள், நண்பர்களோடு சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார்கள், விளையாடுகிறார்கள். இப்படி இருக்கிறதுனால அவங்களுக்கு இயற்கையாகவே உடம்பு உறுதியாக இருக்குது.
அதே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க பாருங்கள் பசங்க. அவங்க அம்மா அப்பா ரொம்ப வெளியே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, டியூஷன் போ, அங்கே போன்னு சொல்லிட்டு ரொம்ப க அவன் அந்த குழந்தைகளுக்கு அந்த உடல் உறுதி இல்லாமல் போய்விடுகிறது. அதனால் வந்து சுதந்திரமாக சுற்றித் திரிகிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். கட்டுப்பாடுகள், சுதந்திரங்கிறது கட்டுப்பாடை ஏற்றுக்கொண்ட பிறகு தான் அந்த சுதந்திரத்தை உணர முடியும். கட்டுப்பாடை புறக்கணித்து விட்டு சுதந்திரமாக வாழ முடியாது. சுதந்திரம் என்பது பாதுகாப்பு நிறைந்தது. கட்டுப்பாடோடு கட்டுப்பாடு தான் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறது. ஆக கட்டுப்பாடுகளுடன் கட்டுப்பாடுகளுடன் கூடிய சுதந்திரமான ஒரு வாழ்க்கை. ஆண்களும் பெண்களும் வாழும்போது இயற்கையாகவே உடல் உறுதியை உறுதியை அடைந்துவிடும். என்ன பண்ணும்? வெளியில் விளையாட போகணும், ஆடல் பாடல், அப்படியே காடு மேடு சுற்றி இருக்க வீட்டை சுற்றி இருக்கிற ஒரு கிராமப்புற வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு சிறிய நகரம், அந்த ஊரை சுற்றி நாலாபுறம் நாலா இடங்களுக்கும் போயிட்டு வரணும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும். வீட்டுக்குள்ளேயே முடங்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் போகணும், நண்பர்களோடு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு தோழிகளோடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே போயிட்டு வரணும். அப்படி போனால் தான் அந்த உடம்பு வந்து இயற்கையாகவே ஆரோக்கியமாக உறுதியாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே முடக்கு முடக்கும்போது வெளியில் போகாத, அங்கே போகாத, இங்கே போகாதன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே முடக்கும்போது அந்த உடம்புல வந்து உறுதி இல்லாமல் போய்விடும்.